அனைவருக்கும் எனது வணக்கம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றார். ரொம்ப பழமையான நாடு. அதுலேயும் நம்முடைய தட்சிண பாரதம் இருக்கே, அதாவது நம்முடைய தமிழ்நாடு, நிஜமாவே ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அத்தனை கோவிலும் இங்கே தான் இருக்குது. இங்கே இருக்கிற மாதிரியே கோவிலை கட்டுறாங்க அமெரிக்காவில், இங்கே இருக்கிற மாதிரியே கோவிலை கட்டுறாங்க லண்டனில். சரி, இப்படிப்பட்ட புண்ணிய பூமியில் நிறைய விஷயம் நடந்திருக்கு இல்லையா? நிறைய செய்திகளை சொல்லிட்டே போகலாம். இந்த வாழ்நாள் போதுமான்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல போகிறேன். மகாபாரதம் உங்களுக்கு தெரியும், ஆனால் அதில் நிறைய கிளை கதைகள் இருக்குது. பாண்டவர்கள் வனவாசம் போகிறாங்க. வனவாசம் போகிற இடத்துல தர்மர், பீமர், அர்ஜுனர், நகுலர், சகாதேவன், திரௌபதி எத்தனை பேரும் இருக்காங்க. அஞ்சு பேர் இருந்தால் பரவாயில்ல, ஏதோ கிடைக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அப்பப்போ அவங்கள பார்க்கறதுக்கு மகாராஜாக்கள் வரதென்ன, ஜனங்கள் வரதென்ன, வரவாளை சும்மா அனுப்ப முடியுமா? நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்து அனுப்புவோம் இல்லையா? சாப்பிட கொடுப்போம், குடிக்க கொடுப்போம். இது விருந்து உபசாரம்ங்கிறது தமிழர்களுக்குரியது, இந்தி பண் இந்திய பண்பாடு. இவர் இவரும் பண்ணணும்னு நினைக்கிறார். ஆனால் தினமும் நினச்சி பாருங்க, திரௌபதி ஒத்தி தான் சமைக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் அப் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பெண்கள் தான் சமைக்கணும். ஏதோ ஒன்று ரெண்டு வீட்டில் வந்து ஆண் பிள்ளைகள் சமைக்கலாமா இருக்கும். ஆனால் பெரும்பாலான இடத்துல வந்து பெண்கள் தான் சமைக்கிறாங்க. திரௌபதி தான் சமைக்கணும். அவளுக்கு ரொம்ப முடியல. ஒரு நாள் பார்க்குறா, ரெண்டு நாள் பார்க்குறா. தர்மர்கிட்ட சொல்கிறா, எனக்கு ஏதாவது பண்ணு பண்ணுங்களேன், ஏதாவது வழி பண்ணுங்களேன்னு. கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, கிருஷ்ணே கவலைப்படாதேன்னு சொல்லு. கிருஷ்ணேனா யார் தெரியுமா? கிருஷ்ணருக்கு பிரியமானவளேன்னு அர்த்தம். அதாவது திரௌபதி வந்து கிருஷ்ணருக்கு சகோதரி மாதிரி, கூட பிறக்காட்டாலும். இவர் என்ன பண்ணுறார், சூரிய பகவானை நோக்கி தன்னுடைய பிரார்த்தனையை செய்கிறார். சூரிய பகவானே, இதுக்கு எங்களுக்கு ஏதாவது இது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூரிய பகவான் கவலைப்படாத தர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ஷய பாத்திரம் கொடுக்குறார். க்ஷயம்னா குறைஞ்சுட்டே வருதுன்னு அர்த்தம். அக்ஷயம்னா வளர்றது. அக்ஷய திருத்தியை நம்ம சொல்லுவோம்ல, அக்ஷய திருத்தியை எப்போ நம்ம வந்து தங்கம் வாங்கினாலும் சரி, வெள்ளி வாங்கினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வளரும். தானம் கொடுத்தாலும் அது வளரும். அப்படிதான் சொல்லுவாங்க. அக்ஷயம்னா வளர்றது. இந்த கொங்கு நாடு பகுதியிலலாம் நான் பார்த்துருக்கேன். என்னன்னாக்கா எங்கள் ஊர் அது கோபிச்செட்டிப்பாளையத்துலலாம் நெல் அளக்கிறப்போ வந்து அந்த அளக்கிறதுல முதல்ல லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒன்று என்பது இறைவனுக்கு உரியது என்பது ஒரு கருத்து, லாபம் ரெண்டு அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த லாபம் வரத்துக்கு நம்ம அக்ஷயம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். இப்போ ஒரு ரூபா நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதை நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சு இது சேரணும், இன்னும் நிறைய ஒரு ரூபா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதை போட்டுட்டு மகாலட்சுமியை நினச்சிட்டு அக்ஷயம் அப்படின்னு சொன்னால் வளரும். அக்ஷய பாத்திரம் கொடுத்தாங்க. இந்த பாத்திரத்தில் என்ன?
என்ன வேணும் உனக்கு? பாயசம் வேணுமா, பச்சடி வேணுமா, எது வேணும்னாலும் அந்த பா பாத்திரத்தில் சொல்லிட்டா போதும். ஐம்பது பேருக்கு சாப்பாடு வேணும், இந்த மாதிரி வேணும், நீங்கள் வந்து மெனு கொடுக்குறீங்களா, ஆர்டர் அது கொடுத்துடலாம், வந்துடும். திரௌபதிக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக போச்சு. எது வேணாலும் நமக்கு வந்து அந்த அக்ஷய பாத்திரத்துலேருந்து கிடைக்கிறதுன்னு. துரியோதனன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு இந்த விஷயம் தெரியாது. அவன் என்ன, ஆனால் ஒரு கண்டிஷன் எப்போவுமே வந்து கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு நமக்கு வந்து ஏதாவது வாங்குறோம்ல கடையில், அது சொல்கிற மாதிரி சூரிய பகவான் என்ன சொல்கிறார், எத்தனை வேணால் வரும், ஆனால் பாத்திரத்தை அலம்பி கவுத்து வச்சிட்டீங்கன்னா அதுலேருந்து எதுவுமே வராது, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்றார். சரி, அதனால தான் சாயந்தரம் தான் அந்த பாத்திரத்தை அலம்புறதே. அது வரைக்கும் எல்லாரும் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு காப்பி என்ன டிஃபன் என்ன எல்லாம் கொடுப்பாங்க. அந்த திரௌபதியும் சரி, தர்மர் பீமர் எல்லாரும் சரி, இப்படி கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த துரியோதனன் இதை பற்றி கேள்விப்படுறான். அவனுக்கு ரொம்ப கெட்ட எண்ணம். அவன் என்ன பண்ணுறான், இந்த ரொம்ப கோபமான ஒரு முனிவன் இருக்கார், அவர் பேர் என்ன தெரியுமா, துர்வாசர். அவரை கூப்பிட்டு அவருக்கு பெரிய விருந்து கொடுக்குறான். துர்வாசருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப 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 சந்தோஷம். துரியோதனா, உனக்கு என்ன வேணும் நான் தரேன் சொல்லு அப்படிங்கிறார். இவனுக்கு என்ன, இவன் என்ன சொல்கிறான், இது என்ன, எப்படி நீங்கள் என்னுடைய விருந்தை சாப்பிட்டு சந்தோஷமாக போனேலோ அதே மாதிரி நீங்கள் பாண்டவர்கள்ட்ட போகணும், அவர்கள் என்ன உங்களுக்கு சாப்பிட தராலோ அதை சாப்பிட்டு நீங்கள் சந்தோஷப்படணும் அப்படின்னு. சரின்னு இவரும் வந்து பாண்டவர்கள்லாம் வனவாசம் இருக்கிற இடத்துல போயிட்டு நான் சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார் போறார். இவர் வந்து ஆற்றுல குளிக்க போயிடுறார் சிஷ்யர்களோட, ஏகப்பட்ட சிஷ்யர்களோட வரார் இவர், நூற்றுக்கணக்கான சிஷ்யர்களோட. அன்னைக்குன்னு பார்த்து என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தை அலம்பிச்சுடுறாங்க, எல்லாத்தையும் கவுத்து வச்சுட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. துர்வாசர் வரப்போறார், வந்தால் கொதிச்சு விடுவார். ஆனால் என்ன நடக்கிறது தெரியுமா, அந்த சமயத்தில் கிருஷ்ணர் வர்றார். என்ன ஆச்சு, எல்லாரும் ஒரே மூஞ்சிலாம் ஒரு மாதிரி இருக்கீங்களே, ஒரே சோகமாக இருக்கீங்களே, என்ன ஆச்சுன்னு. இல்லை துர்வாசர் வந்திருக்காரு. நல்ல விஷயம் தானே, சாப்பிட வந்திருக்கார், நல்ல விஷயம் தானே. இல்லை நாங்கள் பாத்திரத்தை கவுத்துட்டோம், அட்சய பாத்திரத்தை, கவலைப்படாதீங்க, என்ன முடியுமோ பண்ணலான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் என்ன சொல்கிறார், திரௌபதி அந்த பாத்திரத்தை எடுத்துன்னு வா அப்படின்னு. அக்ஷய் பாத்திரத்தை திரௌபதி எடுத்துன்னு வரா. அந்த பாத்திரத்தை இவர் பார்க்குறார். திரௌபதிட்டேருந்து கிருஷ்ணர் அந்த பாத்திரத்தை வாங்கி திருப்பி திருப்பி பார்க்குறார், ஏதாவது கிடைக்குமான்ட்டு, ஒரு பருக்கியாவது இருக்குமான்ட்டு. பார்த்தேனாக்கா ஒரே ஒரு கீரையோடு சேர்ந்த ஒரு சின்ன பருக்கியான சாதம் இருக்குது. அதை எடுத்து கிருஷ்ணர் சாப்பிட்டுடுறார். கிருஷ்ணர் சாப்பிட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, துர்வாசருக்கும் அவருடைய சிஷ்யர்களுக்கும் வயிறு ரொம்பிடுது. அவர் குளிச்சுட்டு வர்றார். குளிச்சுட்டு வந்த உடனே தர்மபுத்திரர் கேட்குறார், முனிவரே சாப்பிட்றீங்களா அப்படின்னு. சரியா போச்சு போ, எனக்கு வயிறுலாம் ரொம்ப இருக்கு, நான் என்னத்தை சாப்பிடுவேன் அப்படின்னு. இதுதான் பகவானுடைய அனுகிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிருஷ்ணர் வந்து அந்த ஒரே ஒரு பருக்கையை சாப்பிட்டதுனால துர்வாசருக்கும் அவருடைய சீடர்கள் அத்தனை பேருக்கும் வயிறு ரொம்பிடுது.
நம்ம சாப்பிட்டா நடக்குமா? இல்லை. பகவானுடைய அனுகிரகம். ஆபத் பாந்தவன் அப்படின்னு கூப்பிட்டா வரமாட்டார், அநாத ரக்ஷன்னு கூப்பிட்டா வரமாட்டார், ஹிருதய கமலவாசன்னு கூப்பிட்டா வருவார். என்னன்னா என்னுடைய இதய கமலத்தில் வசிப்பவனே அப்படின்னு நம்ம வந்து கிருஷ்ணரை கூப்பிடணும். அப்படி தான் திரௌபதி கூப்பிட்டா அவரும் வந்து உடனடியாக என்னெல்லாம் அந்த சின்ன கீரையோடு சேர்ந்த பருக்கையை சாப்பிட்டார், அவ்வளோதான். துர்வாசரும் சாப்பிட்டார், அவருடைய சிஷ்யர்களும் சாப்பிட்ட மாதிரி வயிறு ரொம்பிடுத்து. இப்படிப்பட்ட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாகட்டும்.